ஹலோ மக்களே, திருலட்சுமி செம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. கவிதாவும் எப்படியாவது திருவோட சொத்தை ஆட்டையை போட்டலாம்னு சொல்லிட்டு அந்த டாக்குமெண்ட்ல சைனும் வாங்கிடுறாங்க. அதே சமயத்தில் நம்ம லக்ஷ்மி செம அதிரடியாட்டு ஒரு செயல் பண்ணி கவிதாவோட ஆசைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறாங்கன்னே சொல்லலாம். வீடியோக்குள்ளே போகிறக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். கவிதாவும் சரி இந்த பிரச்சனை எல்லாம் முடிஞ்சிட்டு இனிமேல் இந்த டாக்குமெண்ட்டை எடுத்துகிட்டு போய் திருக்கிட்ட சைன் வாங்கிட வேண்டியதுதான், எவ்வளோ நேரமாட்டு இந்த திருக்காண்டி நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு கவிதாவும் ஒரு கட்டத்தில் நம்ம திருவை பார்க்கறதுக்காண்டி கிளம்பிடுறாங்க. அதே சமயத்தில் இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. வீட்டில் நோன்பு அதுவுமா இப்படியெல்லாம் ஆயிட்டு என்னால தாம்மா இந்த மாதிரிலாம் நடந்துச்சு, ஏன் எனக்கு மட்டும் இப்படியெல்லாம் நடந்துட்டு இருக்குன்னு புரிய மாட்டேங்குதாம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவை நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த டைரியில ஒரு வாசகம் தெரியுது. அதை பார்த்த லக்ஷ்மியும் சரி அம்மா எதுக்காக இப்படியெல்லாம் சொல்றாங்கன்னு புரிய மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு நம்ம லக்ஷ்மி அதை யோசிச்சுட்டு இருக்காங்க. அம்பிகாவும் நம்ம லக்ஷ்மிகிட்ட வந்து லக்ஷ்மி அவங்க சொன்னதெல்லாம் நினைச்சு நீ வருத்தப்பட்டுட்டு இருக்காதம்மா, நீ ரொம்பவே நல்ல பொண்ணு, எனக்கு உன்னை பத்தி நல்லாவே தெரியும், அந்த காஞ்சனாவோட குணம் அதுதான், அதை வச்சு ஏதாவது நினைச்சு வருத்தப்படாத அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அம்பிகாவும் லக்ஷ்மி கிட்ட சொல்லும்போது லக்ஷ்மியும் சரிம்மா நான் எதுவும் கவலைப்படலை அப்படின்னு சொல்லிட்டு சமாதானம் ஆகுறாங்க. அதே சமயத்தில் கவிதாவும் இனிமே இந்த சான்ஸை விட்டா நமக்கு வேற ஒரு சான்ஸ் கிடைக்காது, இவ்வளோ நாளாட்டு கஷ்டப்பட்டு இந்த டாக்குமெண்ட்டை ரெடி பண்ணியிருக்கோம், இன்னைக்கு தான் நமக்கு இந்த சான்ஸ் கிடைச்சிருக்கு, இதை நம்ம தவறவே விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தெருக்கிட்ட கொண்டு போய் அந்த டாக்குமெண்ட்டை நீட்டும் போது திருவும் என்னது இது அத்தா அப்படின்னு கேட்கும்போது கவிதாவும் விடுற மாதிரி இல்லை, எல்லாம் நம்ம ஆஃப் ஆஃபீஸ் சம்மந்தப்பட்ட டாக்குமெண்ட் தான் அப்படின்னு சொல்லிட்டு எதுக்கும் செக் பண்ணி பாரு அப்படின்னு சொல்லிட்டு கவிதா சொல்லும்போது நம்ம திருவும் நீங்கள் தான் செக் பண்ணிட்டீங்களே அதனால எல்லாமே கரெக்டாக தான் இருக்கும் அத்தை, ஆஃபீஸ் சம்மந்தப்பட்டதானே அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டா நம்ம திருவும் அதில் சைன் போடுறதுக்கு ரெடி ஆகிட்டே இருக்காங்க. அப்படி சைன் போடும்போது அந்த பெண்ணும் சரியாக எழுத மாட்டேங்குது. அதை கவனிச்ச உடனே திருவும் என்னது இது ஒழுங்காக எதுவுமே செய்ய முடியலையே அப்படின்னு சொல்லும்போது கவிதாவும் விடுற மாதிரி இல்லை, திரு கண்டிப்பாக இந்த டாக்குமெண்ட் ரொம்பவே முக்கியம், சீக்கிரமாக சைன் போடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டு நம்ம திருவும் பெண்ணெல்லாம் ஒழுங்குபடுத்திட்டு ஒரு கட்டத்தில் சைன் போட்டுறாங்கன்னே சொல்லலாம். கவிதாவுக்கு இப்போதான் நிம்மதியாச்சு, நம்ம நினைச்ச மாதிரி நடந்துச்சு, இனிமே திருநால எதுவுமே பண்ண முடியாது, இந்த சொத்து எல்லாமே நமக்கு தான், அது மட்டும் இல்லாமல் ஜெயிலேருந்து கௌதம் வேற வந்துட்டா, அதனால நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, இனிமே நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ வேண்டியதான் கௌதம் அப்படிங்கிற மாதிரி அவங்கள நினைச்சு ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. கவிதாவும் இந்த டாக்குமெண்ட்டுக்குள்ள சைன் வாங்குறதுக்கு முன்னாடி நான் பட்ட பாடு எவ்வளோ நேரம் தான் இந்த திருக்க பின்னாடியே சுத்திட்டு இருந்தேன், நல்ல விளையாட்டு இந்த டாக்குமெண்ட்ல சைன் வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கவிதா ஒரு பக்கம் ரொம்ப சந்தோஷத்துல வந்துட்டு இருக்காங்க. அதே சமயத்துல இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா நம்ம லக்ஷ்மியும் சரி பூஜை அறையில போய் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது விளக்கெல்லாம் ஏதோ அணையிற மாதிரி இருக்கு. என்னது இது விளக்குல சரியா எண்ணெய் இல்லை போல, அதனாலதான் தீபம் அணைய போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம லக்ஷ்மியும் ஃபாஸ்டா கிச்சன்ல போய் விளக்குக்குள்ள எண்ணெயை எடுத்துட்டு வராங்க. எண்ணெயை எடுத்துட்டு வரும்போது கரெக்டாட்டு எண்ணெய் தவறுதலாக கீழே சிந்திடுது. கவிதாவும் அந்த இடத்துல சரியான டைமில் கரெக்டாக வராங்க. கவிதா அந்த எண்ணெயில் வழுக்கி அப்படியே கீழே விழும்போது அவங்க கையில் வச்சிருந்த டாக்குமெண்ட் எல்லாமே அப்படியே ஒவ்வொரு ஒரு இடமா போய் ஒரு கட்டத்தில் மெயினான டாக்குமெண்ட் தண்ணிக்குள்ளே விழுந்துடுது. இதை பார்த்து நம்ம லக்ஷ்மி அப்படியே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. ஐயோ, நம்ம எண்ணெய் வேற கொட்டிட்டோம், அதில் வேற இவங்க விழுந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டம் ஆகும்போது பாட்டி எல்லாரும் சேர்ந்த மாதிரி நம்ம கவிதாவை தூக்குறாங்க. கவிதா கிட்ட வந்து கவிதா உனக்கு ஒன்றும் ஆகலையே அப்படின்னு பார்க்கும்போது கரெக்டாக சரி டாக்குமெண்ட்டுக்கு என்னாச்சு அப்படின்னு பார்க்குறாங்க கவிதாவும். நம்ம லக்ஷ்மி க அந்த டாக்குமெண்ட்டை தண்ணிக்குள்ளே விழுந்த டாக்குமெண்ட்டை அப்படியே எடுத்து கையில் வைக்கிறாங்க. இதை பார்த்த கவிதா பயங்கரமாக அதிர்ச்சி ஆயிடுறாங்க. நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த தெருக்கிட்ட இருந்து சைன் வாங்கிட்டு இருந்தோமே, எல்லாமே ஒரு நிமிஷத்துல மாறி போச்சே அப்படின்னு சொல்லிட்டு கவிதா பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. அதை பார்த்த நம்ம கவிதாவோட அம்மாவும் உனக்கு எதுவுமே ஆகலையே, எந்த பிரச்சனையும் இல்லையே கவிதா, வா வந்து உட்காருன்னு சொல்லும்போது கவிதாவும் இல்லைம்மா எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் இத்தனை நாளாட்டி இந்த டாக்குமெண்ட்டை கஷ்டப்பட்டு ரெடி பண்ணியிருக்கேன். இந்த டாக்குமெண்ட் ரெடி பண்ணதுக்கு எவ்வளோ டைம் எடுத்து தெரியுமா, இவ்வளோ நேரத்துக்குள்ள சீக்கிரமாட்டி இதெல்லாம் இப்படி பிரச்சனை ஆகிட்டே அப்படி சொல்லும்போது நம்ம கவிதாவோட அம்மாவும் சரி நீ எதுக்கும் கவலைப்படாத, இந்த பேப்பர் எல்லாத்தையுமே கரெக்டாக அரேஞ்ச் பண்ணிடலான்னு சொல்லி எல்லா பேப்பரையும் அரேஞ்ச் பண்ணுறாங்க. ஆனால் அந்த பேப்பர் மட்டும் மிஸ் ஆகுது. கவிதா பார்க்கும்போது அது நம்ம லக்ஷ்மியோட கையில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த பேப்பர் ஃபுல்லாக நனைஞ்சிருக்கு. இதை பார்த்த உடனே கவிதா இன்னும் கொஞ்சம் டென்ஷன் ஆகிறாங்க. நம்ம லக்ஷ்மியை பிடிச்சி திட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஏ லக்ஷ்மி, நீ தான் அப்போ எல்லாத்துக்குமே காரணம், இங்கே எண்ணெயை கொட்டது யாரு, இங்கே எப்படி எண்ணெய் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போட ஆரம்பிக்கிறாங்க. நம்ம கவிதாவோட சத்தம் கேட்டு வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே வர ஆரம்பிக்கிறாங்க. காஞ்சனாவும் கவிதாட்ட வந்து என்ன ஆச்சு, எதுக்காக இப்போ சத்தம் போடுறேன்னு விசாரிக்கும் போது இந்த மகா தான் எல்லாத்துக்குமே காரணம், நான் டாக்குமெண்ட்ல சைன் வாங்கிட்டு மேலேருந்து கீழே இறங்கி வந்துட்டு இருந்தேன், கரெக்டாட்டு கீழே எண்ணெய் சிந்தி போட்டிருக்கா, அது தெரியாம நான் வழுக்கி வேற விழுந்துட்டேன், அவளுக்கு எண்ணெய் சிந்துனா உடனே க்ளீன் பண்ணணும்னு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போட ஆரம்பிக்கும் போது காஞ்சனாவும் இதாண்டா சான்ஸ் சொல்லிட்டு ஏற்கனவே இதனால தான் சொன்னேன், எத்தனையோ வாட்டி சொல்லியிருக்கேன், இந்த மகானால இந்த வீட்டில் பெரிய பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வந்துட்டே இருக்கு, அப்படி இருக்கும்போது எதுக்காக திருப்பி இந்த மகாவை இந்த வீட்லயே வச்சுட்டு இருக்கீங்க, ஏ மகா உனக்கு ஒரு தடவை சொன்னா புரியாதா, எதுக்காக இப்படியெல்லாம் செய்த அப்படி சொல்லும்போது நம்ம லக்ஷ்மியும் இல்லை விளக்குல வந்து எண்ணெய் இல்லை, அதனால தான் அந்த எண்ணெயை எடுக்கிறதுக்காண்டி வந்தேன், வர வழியில தவறுதெல்லாம் என் கையில இருந்து அது விழுந்துட்டு அப்படி சொல்லும்போது அதெல்லாம் கேட்ட காஞ்சனாவும் அவங்க அம்மாவும் பயங்கரமா டென்ஷன் ஆகிறாங்க. நம்ம லக்ஷ்மியை சரியா வெளுத்தெடுக்கிறாங்க. லக்ஷ்மிக்கும் அந்த இடத்துல என்ன சொல்றதுன்னு தெரியாம அமைதியா அழுதுட்டே இருக்காங்க. திவ்யாவும் நம்ம காஞ்சனா கிட்ட ஏமா எப்பவும் லக்ஷ்மியே திட்டிட்டு இருக்க அப்படின்னு கேட்கும்போது காஞ்சனாவும் நீ எதுவுமே சொல்லாத, இந்த விஷயத்துல ஏற்கனவே வழக்கத்தின விஷயத்திலேயே பெரிய பிரச்சனை ஆயிருக்க வேண்டியது, அப்ப இவ்வளவு மன்னிச்சு விட்டுட்டோம், ஆனா இப்ப பாரு இப்ப கவிதாவுக்கு இப்படி ஒரு நிலமானதுக்கு காரணமே இவ தான் அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. கவிதாவும் நம்ம டாக்குமெண்ட்ல எப்படியாவது சைன் வாங்கி இந்த சொத்தையெல்லாம் அபகரிச்சிடலான்னு பார்த்தா எல்லா பிளானையும் இந்த மகா வந்து சொதப்பிட்டாலேன்னு சொல்லிட்டு லக்ஷ்மி கிட்ட பயங்கரமா எரிச்சல் ஆயிட்டே இருக்காங்க. லக்ஷ்மியும் என்னை மன்னிச்சிடுங்க, எனக்கு தெரியாம இப்படி நடந்துட்டு அப்படின்னு எவ்வளோ வாட்டி கேட்டாலும் கவிதாவும் காஞ்சனாவும் விடுற மாதிரி இல்லை. இதுக்கிடையில நம்ம காஞ்சனோட அம்மாவும் நம்ம லக்ஷ்மியை திட்டதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த சமயத்துல பிரபாகரனும் நம்ம லக்ஷ்மிக்கு சப்போர்ட்டிவா பேசும்போது காஞ்சனாவும் எப்பவுமே இந்த மகாக்கு தானே நீங்க சப்போர்ட்டா பேசிட்டு இருக்கீங்க, இதனால தான் அவ இன்னும் இந்த தலைக்கு மேல ஏறி போயிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்தா தினேஷனுக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. இந்த லக்ஷ்மிக்கு இந்த வீட்டுல இவ்வளவுதான் மரியாதை இருக்கு, கண்டிப்பா இவனால இந்த வீட்டுல நமக்கு எந்த பிரச்சனையும் வந்த வரவே செய்யாது, என்னதான் அவளுக்கு வளையல திருடினாலும் அவ அதை பத்தி வெளியில சொல்ல போறதில்ல அப்படிங்கிற மாதிரி தினேஷனும் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதே சமயத்துல அம்பிகாவும் ஒரு கட்டத்துல நம்ம லக்ஷ்மியை அந்த இடத்துல இருந்து காப்பாத்துறாங்கன்னே சொல்லலாம். அவங்க மாமா கிட்ட கண்டிப்பா லக்ஷ்மி வேணும்னு செய்திருக்க மாட்டா, ஏதோ தவறுதெல்லாம் நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லும்போது லக்ஷ்மியும் ஆமா நான் எதுவுமே வேணும்னு செய்யல, நான் கரெக்டாட்டு என்னை கொண்டு வரும்போது கீழே சிந்திட்டு, ஆனா நீங்க வருவீங்க நான் எதிர்பார்க்கவே இல்லை, அதுக்குள்ள நான் க்ளீன் பண்ணலாம்னு சொல்லிட்டு போறதுக்குள்ள நீங்க அதுக்கு வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம லக்ஷ்மி சமாளிச்சாலும் கவிதா விடுற மாதிரி இல்லை. காஞ்சனாவும் கவிதா கிட்ட வந்து நான் தான் அப்பவே சொன்னேன்ல, எப்ப இவ இந்த வீட்டுக்கு வந்தாலும் அன்னையிலேருந்து பிரச்சனையா தான் இருக்கு, இப்ப பாரு உனக்கும் இப்படி ஆயிட்டு, அதனாலதான் நான் சொல்றேன் இவளை எதுக்கு இன்னும் இந்த வீட்டுல வச்சுட்டு, இந்த வீட்டுல அவ இருக்க வரைக்கும் நமக்கு வந்து பிரச்சனையா தான் இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு கவிதா கிட்ட சொல்லும் போது கவிதாவும் காஞ்சனாவும் சேர்ந்து நம்ம லக்ஷ்மியை எப்படியாவது இந்த வீட்டை விட்டு வெளியேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. அவங்க அம்மாவும் ஏற்கனவே லக்ஷ்மி இப்படி விளக்கேத்திட்டா அப்படிங்கிற ஒரு விஷயத்துல கவலையில இருந்துட்டு இருக்காங்க. இப்ப வேற அவங்க பொண்ணு கவிதாக்கு இப்படி ஒரு நிலைமை ஆயிட்டு அப்படி சொன்ன உடனே அம்பிகாவை பாக்குறதுக்கு இந்த பொண்ணு வேண்டாம், வேற ஒரு பொண்ணு வேணும்னா அரேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவு எடுக்கிறாங்கன்னே சொல்லலாம்.